வணக்கம், என் பெயர் மு.க. இளம்வழுதி. சென்னையில் 300 ஆண்டாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பூர்வக்குடி குடும்பத்தில் பிறந்த நான் சென்னையினுடைய ஒவ்வொரு வளர்ச்சியும் நான் பார்த்துருக்கேன், என் கண்ணால் பார்த்துருக்கிறேன். அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கிராமமாக தான் சென்னை இருந்தது. அதாவது நான் சொல்கிறது, நான் பிறந்த 1955லேருந்து 60 காலகட்டத்தில் எனக்கு புத்தி தெளிஞ்ச காலகட்டத்தில் நான் சென்னையை உணர்ந்திருக்கிறேன். அன்றைக்கு வந்து சென்னை எடுத்தீங்கன்னா நம்ம கோடம்பாக்கம் குறிப்பாக எடுத்தோம்னா, கோடம்பாக்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இன்றைக்கி சாலிகிராமம்னு சொல்கிற பகுதி இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு நகரமாக இருக்குது. ஆனால் அன்னைக்கு ஒரு சின்ன சாதாரண சாலையினுடைய ரெண்டு பக்கத்துலேயும் புளிய மரம், அதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா வயல்வெளிகள், இப்படி தான் இருந்தது. அதாவது நான் சொல்கிற இடம் எங்கன்னா நம்ம ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு அடுத்த பகுதிகள் நான் நடந்தே போய் பார்த்துருக்கேன். இன்றைக்கி அந்த சென்னை காணாமல் போயிடுச்சு. அதே மாதிரி இன்றைக்கி மணலிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மூலக்கடை, இந்த மூலக்கடையை எடுத்தீங்கன்னா நான் இப்போ வந்துட்டு எங்கள் பாட்டி வீடு புழலில் இருக்கும். அந்த புழலில் இருக்கிற பகுதிக்கு நாங்கள் பேருந்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வயல்வெளிகள். அந்த காலத்தில் தந்தி கம்பம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா கிராமத்துலலாம், அந்த தந்தி கம்பங்க இருக்கும். ஒரே ஜல ஜல ஜலன்னு சத்தத்தோட இருந்துக்கிட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் இருந்த மூலக்கடை இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு அந்த இடமே சுத்தமாக மாறி போயிடுச்சு. சரி, இன்றைக்கு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மணலி, நான் 1964 என்னுடைய சகோதரியை அக்காவை இங்கே திருமணம் செய்து கொடுத்த போது இங்கே நான் வந்து போக இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 8-9 மணிக்கே ஊர் அடங்கி போகக்கூடிய ஒரு பகுதி. மணலியில் சொந்த வீடு கட்டிட்டேன். சரி, அதை விட்டுட்டு நம்ம வெளியே போக முடியாது. அப்போ நம்ம வந்துட்டு இயற்கை சூழலில் வாழறதுக்கு நமக்கு இருக்கிற அந்த குறுகிய இடம், ஏன்னா நான் வீடு கட்டியிருக்கிறதே 900 சதுர அடி இடத்துல, அதில் நான் வந்து வெளியே தோட்டம் போட முடியாது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்த்தபோது தான் இந்த மாடி தோட்டம்ன்ற ஒரு விவரம் எனக்கு புரிதல் ஏற்பட்டது. முதல்ல ஆரம்பத்தில் ஒரு 5-10 தொட்டிகளில் வச்சு ஆரம்பித்தேன். ஓரளவுக்கு கத்தரிக்காய் அதெல்லாம் போட்டு இருந்த போது என்னுடைய மகள் திருமணத்துக்காக பேசுறதுக்கு வந்தவங்களுக்கு கத்தரிக்காய் கொடுத்து அனுப்பிச்சு தஞ்சாவூர் வர எங்கள் வீட்டு மாடி தோட்டத்திலே இயற்கையாக விளைஞ்ச நச்சற்ற கத்தரிக்காய் தஞ்சாவூரில் இருக்கிற வீடுகளில் சமையல் பண்ணக்கூடிய அளவுக்கு இங்கே உற்பத்தி பண்ணேன். அதுக்கு பிறகுதான் எனக்கு ஒரு உற்சாகம் ஏற்பட்டது, மாடி தோட்டத்தை மேற்கொண்டு நம்ம பெருசாக்கணும்ன்ட்டு. அப்படி எடுத்துக்கிட்டு வரும்போது அதுக்கு பிறகு பச்சை ஷேட் நெட்டுன்னுவாங்க நிழலுக்காக, அதை முதல்ல போட்டேன். அதை முதல்ல போட்ட போது எனக்கு அது ஒரு திருப்தியாக இல்லை. ஏன்னா அது ஒன்று இயற்கையை சார்ந்த விஷயமா எனக்கு தோணலை. ஏன்னா இது வந்து இயற்கைக்கு மாறானது. அதை விட இயற்கையே நம்ம எப்படி உயிர் வேலி போடுறதுக்கு இரும்பு கம்பி அது இதுன்னு போடாத உயிர் வேலியை பயன்படுத்துகிறோமோ அதை மாதிரி இயற்கையான ஒரு நிழல் குடையை நம்ம ஏன் உருவாக்கக்கூடாதுன்னு எனக்கு ஏற்பட்டது. அப்போ தான் நான் வந்துட்டு இன்றைக்கு இருக்கிற இந்த மிகப்பெரிய பந்தலை நானே தனி ஒருவனாக கட்டினது. அதுக்கு பிறகு இதில் அவரை இதை மாதிரி கொடி வகைகளெல்லாம் பயிரிட்டு இன்றைக்கி நான் வந்துட்டு அந்த நிறைய அதில் அறுவடை பண்ணுறேன். இப்போ இந்த மழை ஆகுதுனால கொஞ்சம் போயிடுச்சு என்னுடைய உடல்நிலை, அதனால் மற்றபடி எனக்கு இது வீட்டுக்கு தேவையான பெரும்பாலான காய்கறி இதில் நான் வந்து நச்சற்ற காய்கறிகள் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி மூலிகைகளை வளர்க்குறேன். இதை லெமன் கிராஸ், அதாவது சுக்குநாரி புல்லுன்னுவாங்க இல்லையா, அந்த சுக்குநாரி புல் என்னுடைய வீட்டில் தேநீர் போடுறதுக்கு உபயோகப்படுத்துகிறோம். நம்ம செம்பருத்தி இருக்குது, இதை பயன்படுத்துகிறோம். இதை மாதிரி பல்வேறு மூலிகை வகைகள் இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மேற்கொண்டு அதுக்கு பிறகு அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னும் போது சென்னையில் இன்னைக்கு வந்து டிராகன் ஃப்ரூட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பழ வகைகள் வந்து அதிகமாக வந்து விற்பனை ஆகிறத பார்த்தபோது இதை நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படின்ட்டு நான் யோசித்தேன். அப்போ என்ன பண்ணேன், இங்கே இப்போ பக்கத்தில் இருந்தவர்கிட்ட அவங்க வீட்டில் ஒரு செடி இருந்ததுன்னு ஒரு துண்டு எடுத்துக்கிட்டு வந்தேன். அந்த துண்டுல வச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 14 தொட்டிகளில் வளர்த்து கடந்த 2 ஆண்டாக நிறைய அறுவடை எங்கள் வீட்டுக்கு தேவைக்கு மேலேயே அறுவடை பண்ணேன். என்னுடைய நண்பர்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்தேன். இப்படி நம்ம வந்து ஒவ்வொரு படிநிலைகளாக இயற்கை சூழ்நிலையில் எடுத்துக்கிட்டு போகிறோம். சரி, இப்போது இந்த செடிகளை வளர்க்கறதுக்கு நமக்கு தேவையான இடுபொருள்கள் முக்கியமாக மண். அதுக்கு அடுத்தது அந்த வெறும் மண் போதாது, அப்போ அந்த தேங்காய் நார் கழிவு, மேற்கொண்டு குப்பை கூளங்கள், இதுதான் எனக்கு மண் கலவை. இதை வந்து நான் வந்து காசு கொடுத்து வாங்கிறதுன்றது பெருமளவில் கிடையாது. ஏன்னா என்னுடைய அடிப்படையே வந்து ஐயா நம்மாழ்வார் சொன்னபடி நம்மிடம் இருப்பதை நம்ம பயன்படுத்தணும், இயற்கை கிடைக்கக்கூடியதை பயன்படுத்தணும். காசு செலவு பண்ணி பண்ணுறதுக்கு மாடி தோட்டம் ஒரு பணக்கார பழக்க வழக்கம் இல்லை. அந்த அடிப்படையில் நான் என்ன பண்ணேன், பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது, அவங்க காலி இடத்துல மைதானத்தில் இருக்கக்கூடிய செடிகள் அது இதெல்லாம் கழிவுகளெல்லாம் பிடுங்கி போட்டு எரிக்க ஆரம்பித்தாங்க. நான் அவங்கக்கிட்ட போய் பார்த்து பேசி, இதை வந்து நீங்கள் எரிக்காதீங்க, என்கிட்ட கொடுத்துடுங்கன்னு. அதுக்கு பிறகு அதை வாங்கி அதில் அதை எடுத்துன்னு வந்து ஒரு பெரிய தொட்டியில் போட்டு அதில் அது மக்கறதுக்கான நான் இதுக்காக வந்து காசியாபாட்டில் இருந்து இயற்கை உயிரூட்டி அதை வாங்கிட்டு வந்து அதை அதில் போட்டு அதை நல்லா மக்க வச்சு கம்போஸ்ட்டு சொல்லுவாங்க, டிகம்போசர், அதை வரவழைச்சி அதை வந்து அதை உபயோகப்படுத்தி எல்லாத்தையும் மக்க வச்சு அதையும் மேற்கொண்டு எனக்கு சுற்று வட்டாரத்தில் கழிவாக கிடைக்கக்கூடிய மண் இதெல்லாம் கலந்து போட்டு மேற்கொண்டு தேங்காய், எங்கள் தேங்காய் கடையில் தேங்காய் நார் அது இது எது கிடைக்குதோ எதுவுமே கழிவு இல்லாத அதில் போட்டு வளர்க்க ஆரம்பித்தேன். சரி, மேற்கொண்டும் உரம் தேவைப்பட்ட போது என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சமையலறை கழிவுகளை இதை அப்படியே போட்டு மக்க வச்சு இதை உரமாக பயன்படுத்துகிறேன். மற்றபடி நான் வேற எந்த உரமும் இங்கே பயன்படுத்துறது கிடையாது. அதே மாதிரி இதில் வரக்கூடிய பூச்சிகள், அந்த பூச்சிகளுக்கு இதுவரை இங்கே எந்தவித ரசாயன பூச்சிக்கொல்லியும் பயன்படுத்துறது கிடையாது. வெறும் வேப்பெண்ணெய், காதி சோப்பு. ஆனால் அது சரியாக வந்து வராதனால வீடுகளில், சென்னை மாதிரியான வீடுகளில் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த டிஷ் வாஷர்னு வாங்க, பாத்திரம் கழுவுறதுக்கான ஒரு வகையான சோப்பு, அந்த திரவத்தில் வேப்பெண்ணெயை கலந்து அதை நல்லா குலுக்கி எடுத்தோம்னா அது சரியான அளவில் வருது. அதில் ஒரு 5 மில்லி லிட்டரை 1 லிட்டர் தண்ணியில் கலந்து அதை தெளித்து விட்டு தான் எல்லா பூச்சியுமே நான் கட்டுப்படுத்தி இருக்கிறேன். மற்றபடி வேறு எந்த பூச்சிக்கொல்லியும் கிடையாது. மேற்கொண்டு நமக்கு உரம் தேவைப்படுறதுக்கு ஆட்டுப்புழுக்க தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்து, உறவினர் வீட்டில் இருந்து அதை வாங்கிக்கிறது. மேற்கொண்டு வேப்பம் புண்ணாக்கு அது மட்டும் கடையில் வாங்குகிறோம். மற்றபடி இந்த கழிவுகள் தான். அதே மாதிரி வீட்டில் வந்து அரிசி, பருப்பு, அதுக்கு பிறகு புளிச்ச மாவு, தயிர் எல்லாம் வச்ச பாத்திரம் இதெல்லாம் கழுவி அந்த தண்ணியெல்லாம் எதுவுமே வெளியே போகாது. அதை அப்படியே எடுத்து புளிக்க வச்சு அதை எடுத்து உயிரோட்டமாக கொடுத்துட்டு இருக்கேன். இப்படி தான் நான் செடி வளர்த்து இன்னைக்கு இதுவரை ஓரளவுக்கு மணலியில் நல்லாவே பண்ணிட்டு இருக்கேன். இந்த தோட்டம் வச்சிருக்கிறதுன்றது வெறும் பொழுதுபோக்கு விஷயம் அல்ல. இது வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு சமூக சூழல், அது போக நோய் சூழல்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கும் இது பயன். குறிப்பாக சொல்லணும்னா 2019 காலகட்டத்தில் இங்கே கொரோனா உலகமே பரிதவிச்சு போய், அதாவது கிட்டத்தட்ட வெளியே போகாமலே கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்ச நிலைக்கு தான் நம்ம போனோம். ஆனால் எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. காரணம் என்னன்னா, எனக்கு வந்து காலையில் இருந்து ஆரம்பித்து பல நேரங்களில் ரொம்ப வெயில் இல்லாத நேரம் தவிர்த்துட்டு மாடி தோட்டத்திலேயே பொழுத கழிச்சுவேன். அதுக்கு பிறகு மாலையில் எடுத்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கு வந்துட்டேன்னா எப்படியும் ஒரு 8 மணி வரை தோட்டத்திலேயே இருந்துக்கிட்டு அந்த தோட்டத்தையே உலாத்திக்கிட்டு, அப்போ எனக்கு வந்து அந்த பசுமைன்றது வந்து எனக்கு அந்த மன அழுத்தத்தை எதையுமே ஏற்படுத்தலை. அதே மாதிரி எடுத்தீங்கன்னா இங்கே இருக்கிற மூலிகைகளை எடுத்து வச்சு என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு, ஏன்னா எனக்கு வயசு 70, என்னுடைய மனைவிக்கு 56 வயசு. இந்த வயசில் இருக்கக்கூடிய மூட்டு வலி இதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனை எல்லாருக்குமே ஏற்படக்கூடியது. இதுக்கு நான் வந்துட்டு என்னுடைய தோட்டத்தை முழுமையாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். எடுத்தீங்கன்னா என் வீடு இந்த தோட்டத்தில் வந்து முடக்கத்தான் செடி நிறைய வச்சுருக்கிறேன். இதை நாங்கள் வந்து கஷாயமாக போட்டு குடிக்கிறோம். அதை போட்டு தீநீராக வச்சு குடிச்சிட்ருக்கோம். அதே மாதிரி பிரண்டை பல இடத்துல சுற்று வட்டாரத்தில் யார் வீட்லேயும் அந்த அளவுக்கு பிரண்டை இல்லைன்ற அளவில் எங்கள் வீட்டில் பிரண்டையை நான் வளர்த்து வச்சுருக்கிறேன். அந்த பிரண்டையை துவையலாக செய்து சாப்பிட்றோம். அதுலேருந்து எண்ணெயை வெளியே தடவி அந்த வலிகளுக்கு நிவாரணத்துக்காக தடவுறதுக்கு மேற்கொண்டு சில மூலிகைகளும் கலந்து அதை வந்து எண்ணெய் செய்து அதை வந்து மேலே தடவிக்கிறோம். பிரண்டை தொக்கு இதெல்லாம் செய்து இன்னும் சொல்ல போனால் இங்கேருந்து தயாரித்த பிரண்டை தொக்கு அமெரிக்காவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க என் மகளுக்கு அப்பப்போ நான் கொடுத்து அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கேன். அதாவது இந்த மாடி தோட்டத்தில் இருந்தோம், என் வீட்டு அந்த குறுகிய தோட்டத்துல இருந்தும் உருவாகிற அந்த இயற்கை சூழலில் வளர்ற அந்த செடிகளினுடைய பலன்கள் வந்து வெளிநாட்டுக்கும் போகுதுன்றது தான் ஒரு பெருமையான விஷயம். இன்னைக்கு வந்து அவர்களுடைய நண்பர்களும் கேட்டிருக்காங்க, அடுத்து நான் கொடுத்து விட போகிறேன். சுக்குநாரி புல் எடுத்தீங்கன்னா இது அங்கே கிடைக்காத ஒரு அரும்பொருள் வெளிநாட்டில், இது நான் கொடுத்து அனுப்புகிறேன். அதே மாதிரி பிரண்டை பொடி இதை தயாரித்து நாங்கள் கொடுத்து விட்றோம். இப்போ கூட எடுத்தீங்கன்னா இந்த மணத்தக்காளி வத்தல், மணத்தக்காளி காய் வத்தல் அதையும் செய்து கொடுத்து அனுப்புகிறேன். இப்படி நான், என்னுடைய குடும்பம், என்னுடைய மகள், என் மகள் வாழும் இடத்துல இருக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடிய அவர்களுடைய நண்பர்களுக்கும் அந்த பலனை இந்த மாடி தோட்டத்திலேருந்து கொடுக்குற முடியுதுன்னும் போது இது ஒரு பெருமையான விஷயம். அதாவது காய்கறியாக பலன் கொடுக்காத செடிகள் சிலது இருக்குது. அந்த செடிகள் நமக்கு மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, நான் இந்த இப்போ பேசிக்கிட்டு இருக்க இந்த இடம் வந்து ஒவ்வொரு நாளும் நான் காலையில் உடற்பயிற்சி செய்யும் இடம். அந்த உடற்பயிற்சி செய்யும் போது நம்ம காலையிலேயே மனம் மிக்க செடிகள், அந்த செடிகள்லேருந்து வரக்கூடிய மனம் வந்து நமக்கு மனசை தெளிவுபடுத்தும். காலையில் நம்ம உற்சாகமாக இருக்க வைக்கும். அந்த திருநீற்று பச்சை செடியில் வந்து நம்ம அப்படி உராயும் போதே, அதே மாதிரி கருந்துளசி இதில் உராயும் போதே வரக்கூடிய ஒரு மனம், மேலே பந்தலில் இருக்கக்கூடிய மல்லி, இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு அந்த வாசனைகள் வந்து நமக்கு ஒரு மனசில் வந்து ஒரு தெளிவை ஏற்படுத்தும். அந்த சூழ்நிலைகளை ஏற்படுத்தி மேற்கொண்டு நமக்கு வயிற்று வலி இருக்கிற, நானும் சின்ன வயசில் அந்த அல்சர்னு சொல்லக்கூடிய வயிற்று புண்ணில் ரொம்ப பாதிக்கப்பட்டவன். அது எவ்வளவு கொடுமையான நோயின்றது எனக்கு தெரியும், அனுபவபூர்வமாக தெரியும். அதுக்கு ரொம்ப பலன் அதை வந்து ஆற்றக்கூடிய குணம் கொண்ட ஒரு மூலிகை தான் கொடிப்பசலை. அந்த கொடிப்பசலையை நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த கொடிப்பசலையை அந்த இலையை எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி குப்பைக்கீரை, சொடக்கு தக்காளி, இதை மாதிரி பல்வேறு மூலிகைகள். அது போக சத்துகள் கொடுக்கக்கூடிய கீரை வகைகள். உதாரணத்துக்கு நம்ம இந்திய கீரைகள் மட்டும் இல்லை, தென் மாவட்டங்களில் இன்னைக்கு அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்க மாயன் கீரை. அதுக்கு பூர்வீகம் என்ன சொல்லுவாங்கன்னா, தென் அமெரிக்காவில் இருந்த மாயர்கள் அவங்க பலசாலிகளாக இருந்ததுக்கு காரணமே அந்த கீரைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த கீரையை நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். உடல் நோய்களுக்கு, குழந்தைகளினுடைய நோய்களுக்கு பலரும் டாக்டர்கிட்ட போய்கிட்டு இருக்கோம். இதை நம்ம வீட்டு தோட்டங்களில் வீணாக போகுதுன்ற செடிகள்ல இருந்தே நம்ம அந்த நோய்களை சரி பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு சொல்றதுன்னா சளி ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கு முசு முசுக்க எந்த அளவுக்கு பயன்படும்ன்றது பலருக்கும் தெரியறதில்லை. ஆனால் இது எனக்கு வந்து இயற்கையாக இங்கே வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதை நான் வாங்கி எடுத்து பயன்படுத்துகிறேன். அதே மாதிரி ஆடாதொடை நான் அது பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். மேற்கொண்டு சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு, எனக்கு சர்க்கரை நோய் இல்லை, ஏன்னா நான் வந்துட்டு உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் யாருக்கும் சர்க்கரை நோய் இல்லை. இருந்தாலும் நண்பர்களுக்கு யாராவது பயன்படும்ன்றதுக்காக இன்சுலின் செடின்னு ஒரு செடி தென் மாவட்டங்களில், குறிப்பாக கன்னியாகுமரி பகுதிகளெல்லாம் இது அதிகமாக வச்சுருப்பாங்க. அந்த செடியை வரவழைச்சி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி தவசி முருங்கை. தவசி முருங்கைன்றது சென்னை மாதிரியான பகுதியில் அவ்வளவா அறியப்படாத ஒரு செடி. ஆனால் தென் மாவட்டங்களில் அது இருக்குது. மிக சத்து நிறைஞ்ச ஒரு கீரை அது. அதையும் வளர்த்து வச்சிட்ருக்கேன். கீழாநெல்லி. கீழாநெல்லி எடுத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கிராம மக்கள் கூட மறந்து போயிட்டாங்க. ஆனால் ஆங்கில மருத்துவம் அதை உள்வாங்கிடுச்சு. உள்வாங்கிட்டு லிவ் 52ன்ற பேரில் அதை விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது சித்த மருத்துவத்தினுடைய முக்கியமான மூலிகையில் ஒன்று. அதையும் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதனுடைய வேர் பயன்படும், அதனுடைய செடி பயன்படும். என்ன சொல்ல போனால் கூந்தல் வளர்ச்சிக்கான மூலிகைகள் ஒன்று. அதே மாதிரி கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி நிறைய எல்லாமே இயற்கையாக வளர்றது தான். மேற்கொண்டு கீரையில் எடுத்தீங்கன்னா நமக்கு வந்து குப்பைக்கீரை எல்லாருமே பிடுங்கி போட்டோம். ஆனால் எங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்பட்டு அது திரும்ப கழிவாகி இங்கேயே வரும். எதையுமே நம்ம கழிவாக கருதுவதில்லை. இப்போது பொதுவாக வந்துட்டு நம்ம எங்கள் வீட்டில் இருந்து சமையல் அறையில் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி இதெல்லாம் புளிக்க வச்சு நான் பயன்படுத்திக்கிறேன். அதை வெளியே கொடுக்கறதில்ல. சமையலறை கழிவுகளை நான் காய்கறி தோல்கள் அது இதெல்லாம் நான் வெளியே கொடுக்கறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் சென்னை மாநகராட்சியினுடைய பதிவுக்கே போயிருக்கு, எங்கள் வீட்டிலிருந்து மக்கக்கூடிய குப்பைகள் எதுவும் கொடுக்கப்படுவதில்லைன்னு. இப்போ இது ஒரு பெரிய இது வந்து நம்ம வந்து அரசாங்கத்துக்கும் நம்ம ஒரு பெரிய உதவியை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு உள்ளாட்சித்துறையில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து அதை மாதிரியான அமைப்புகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக அமையிறது திடக்கழிவு மேலாண்மை தான். அதில் மிக சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து அரசாங்கத்துக்கு நம்ம வந்து எந்த விதத்தில் உதவுறோமோ இல்லையோ, குறைஞ்சது நம்ம வீட்டு கழிவுகளை நம்மளே பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு வந்துட்டோம்னா அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம அடுத்த தலைமுறை நம்ம பேர பிள்ளைங்களுக்கும் பயன்படும். காரணம் என்னன்னா, குப்பைகள் இல்லாத ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்திட்டோம்னா அவங்களுக்கு சுகாதாரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி தரலாம். அந்த மனநிலை தான். ஏன்னா நான் வந்துட்டு ஒரு சுற்றுச்சூழல் இயக்கவாதியாக நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளில் வந்து அந்த சுற்றுச்சூழல் பற்றி பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்த போது நான் சொன்னது அதுதான். எதை வச்சுட்டு போக போகிறோம்? நம்ம பேர பிள்ளைங்களுக்கு சுடுகாட்டில் இடம் உபயோகம் இல்லை. நம்ம வந்து இயற்கையான சூழ்நிலையில் நம்ம அதுங்களுக்கு என்ன விட்டுட்டு போகிறோமோ அதை விட்டுட்டு போனோம். நம்ம பாட்டை மரம் வச்சாங்க, அந்த மரத்தை வெட்டி நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான மர சாமான்களை ஆக்கிட்டோம். ஆனால் நம்ம பேர பிள்ளைகளுக்கு என்ன கொடுத்துட்டு போக போகிறோம்? அந்த உணர்வு ஒவ்வொருத்தருக்கும் ஏற்பட்டதுன்னா நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரம் வளர்ப்போம். ஆனால் நம்ம அந்த உணர்வு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம சொல்லணும். சொல்கிறத விட நம்ம வாழ்ந்து காட்டணும். அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த மாடித்தோட்டம், வீட்டை சுற்றி எந்த அளவுக்கு மரம் வளர்க்க முடியுமோ அதை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து பொதுவாக வந்து ஓய்வு நேரத்தை பயன்படுத்துறதுன்றது ஒரு விஷயம் இருக்குது. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஓய்வு நேரத்தில் ஒரு நல்ல விஷயமா புத்தகத்தை படிக்கிறோம், அது ஏற்றுக்கூடிய விஷயம். ஆனால் பலர் வந்து தொலைக்காட்சிகளில் வெளியே போய் உக்காந்துக்கிட்டு எங்கேயோ அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறது, இப்படி தான் பெரும்பாலும் நேரத்தை பயன்படுத்துகிறாங்க. அது அவ்வளவு எந்த விதத்துலையும் உடலுக்கு நல்லதும் இல்லை. ஆனால் நான் வந்து என்னுடைய இளமையிலேருந்து இன்னும் சொல்ல போனால் எனக்கு வந்து ராமச்சந்திரா மருத்துவமனையில் உடனடியாக அனுமதிக்கப்பட்டு ஆன்ஜியோ பண்ணோன்ட்டு பெரிய மருத்துவரே சொல்லிட்டார். நான் இப்போ வேண்டாம்னு வந்துட்டவன். அதுக்கு பிறகு 4 ஆண்டு கழித்து நான் ஒரு விபத்தில் சிக்கி தோள்பட்டையில் பிரச்சனையான போது எனக்கு அதனால் நான் திரும்ப அங்கே போனேன். ஏன்னா தோளில் பிரச்சனைன்னா நமக்கு இதயத்தில் பிரச்சனைன்ற ஒரு குறிப்பு இருக்கிறதுனால திரும்ப போன போது அவங்க அப்போ தான் கேட்டாங்க, என்ன உங்களுக்கு 4 வருஷம் முன்னாடி ஆன்ஜியோ பண்ணணும்னு சொன்னமே, நீங்கள் என்ன என்ன ஐயா இப்போ ஆமாம் டாக்டர், இப்படி தான் ஆமான்னு. இல்லை நீங்கள் இப்போ சரி பண்ணிக்கிட்டீங்களே, எப்படி சரி பண்ணிக்கிட்டீங்கன்னு. இல்லை டாக்டர், இப்போ தான் எனக்கு டவுட் அதிகமாக இருக்குதுன்னு. இல்லை இல்லை, நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்க, எப்படி பண்ணீங்கன்னு. அப்போ எப்படி பண்ணிக்கிட்டேன்னா, உணவு கட்டுப்பாடு. நம்ம வந்து ஒமேகா 3 இருக்கக்கூடிய எல்லா வகையான காய்கறிகள், உணவு வகைகள் அதை அதிகமாக சாப்பிட்டேன். அதுக்கு பிறகு நம்ம உடற்பயிற்சி. அந்த உடற்பயிற்சிக்கு நமக்கு வந்து எந்தெந்த விதத்துலலாம் நமக்கு வாய்ப்பு ஏற்படும்னா, சும்மா இன்னும் நான் பார்க்கறது உண்டு. சிலர் வந்து அந்த உடற்பயிற்சி போகிறதுக்கு ஈரூர் பைக்கில் போயிட்டு ஒரு பார்க்கில் போய் வாக்கிங் போவாங்க, வாக்கிங்ன்ற பேரில். அந்த வாக்கிங் போயிட்டு அதுக்கு பிறகு வெளியே வந்து சாப்பிடுவாங்க. அதுவும் உபயோகம் இல்லை. என்னை பொறுத்தவரை எளிமையான நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பகுதியில் செய்யணும் போது நம்ம ஏதாவது ஒரு வேலையை செய்தாகணும்னு தான் இதை மாதிரி தோட்டத்தில் பயன்படுத்துறது. நம்ம உழைப்பை இப்படியெல்லாம் பயன்படுத்தி எனக்கு இன்னைக்கு வந்து பல முறை இசிஜி எடுத்தாச்சு, எக்கோ எடுத்தாச்சு, என்னுடைய இதயம் மிகச்சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் நான் இதுக்கு முன்னாடி ஆன்ஜியோ பண்ணணும்னு சொல்லப்பட்டவன். ஆனால் நான் வந்து என்னுடைய இதயத்தை இன்றைக்கு நல்ல விதத்தில் வச்சுக்கிட்டு இருக்கேன்னா இந்த தோட்டத்தில் நான் வந்துட்டு ஒரு நாளைக்கு எப்படியும் 3 மணி நேரம் செலவு பண்ணுறேன். 70 வயசான நான் வந்து 3 மாடி ஏறி வந்து இந்த தோட்டத்தை பராமரிக்கிறேன்னா என்னுடைய உழைப்பு என்னுடைய இதயத்தை பலமாக வச்சிருக்குது, என்னுடைய உடலை பலமாக வச்சிருக்கு. இதுதான். இதை வந்து ஒவ்வொருத்தரும் சென்னை மாதிரியான நகரங்களில் வசிக்கக்கூடிய எல்லா மக்களும் இதை மாதிரி செய்தோம்னா நமக்கு எந்த இடத்துலையும் எல்லா கட்டடத்துலையும் காங்கிரீட் காடுகளாக இருக்கிற பகுதியில் காங்கிரீட் காடுகளின் மேலே நம்ம வந்து இயற்கையான பசுமை காடுகளை உருவாக்கலாம். இப்போ கூகுளில் பார்த்தீங்கன்னா என் வீட்டை பார்க்கும்போது, என் வீட்டை ஜூம் பண்ணி பார்க்கும்போது பசுமையாக தான் தெரியும். மற்ற இடத்தெல்லாம் மற்ற வீடுகளை பார்த்தா வெறும் வீடு தான், கட்டடம் தெரியும், மொட்டை மாடி தெரியும். ஆனால் என் வீட்டில் மட்டும் பசுமையாக தெரியும். இதை மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் செய்துட்டோம்னா நகரமயமாக்கத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கூட இருக்காது. எனக்கு வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இருக்குது. பேராசையா, பாரதி சொன்ன மாதிரி பேராசையா என்ன எனக்கு தெரியலை. என்னுடைய உறவினர், அதாவது என்னுடைய அப்பாவுக்கு தாய் மாமன் 100 வருடம் வர வாழ்ந்தார். அவரை நான் தோற்கடிக்கணும்னு எனக்கு வந்து ரொம்ப ஆசை. இது பேராசையாக இருக்கலாம், இருந்தாலும் நியாயமான ஆசைன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இதை மாதிரி நீண்ட நாள் வாழணுன்ட்டு முயற்சி பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஓய்ந்து போய் உட்காந்துடக்கூடாது. அந்த ஓய்ந்து போய் உட்காரக்கூடாதுன்ற ஒரு சிந்தனையில் ஏற்பட்டது தான் இந்த தோட்டம். இது ஒரு மிகச்சிறந்த பொழுதுபோக்கு. இப்போ என் மனைவிக்கும் 66 வயசு ஆகுது. அவங்க கொஞ்சம் மூட்டு வலி, அவங்க கொஞ்சம் உடம்பு தடித்தவங்க இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் சிறிய அளவில் ரத்த அழுத்த நோய் இருக்க தவிர்த்து அவங்களுக்கு சர்க்கரை நோய் இல்லை. இதுக்கும் அவங்க மாடிக்கு வருவாங்க. எனக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுக்குறவங்க. ஏன்னா அந்த அரிசியை கழுவி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வைக்கணுன்றது அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா என்னால் முடியாது இல்லை. அது அவங்க அதை செய்கிறாங்க. அதே மாதிரி காய்கறி கழிவுகளெல்லாம் அவங்க ஒரு தொட்டியில் போட்டு பாதுகாத்துக்கிட்டு வராங்க. இந்த உதவிகளை பண்ணுறாங்க. மேற்கொண்டு அவங்க ஏதாவது தேவைப்படும் போது அந்த விதைகள் சேகரிக்கிறது அது இதிலெல்லாம் எனக்கு உதவுவாங்க. இப்படி நம்ம வந்துட்டு நீண்ட நாள் வாழணுன்றதை ஒரு லட்சியமாக வச்சுங்க. சும்மா வெந்ததை சாப்பிட்டுட்டு விதி வந்தால் சாகணுன்ற வாழ்க்கைய முறையே தப்பான ஒரு வாழ்க்கை முறை. நம்ம ஒரு லட்சியம் வச்சுக்கணும். ஏன்னா ஜப்பான் போன்ற நாடுகளில், கேரளாவில் கூட எடுத்துக்கலாம், 100 ஆண்டு கடந்தவர்கள்ன்றது அதிகம். ஆனால் தமிழ்நாட்டில் 80 கடக்கிறதுன்றதே மிக ரொம்ப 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 சிரமம். ஏன்னா நம்ம வாழ்க்கை சூழலை அப்படி வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம நீண்ட நாள் வாழணும்னு வாழறதுக்கு இயற்கை சூழலோட இயற்கையோட இயைந்த வாழ்க்கையை வாழ்வோம். அதுக்கு இதை மாதிரியான மாடித்தோட்டங்கள் ஒரு சிறந்த வழிமுறையாக இருக்குது. அதனால எல்லாருமே பயன்படுத்துங்க, ஆலோசனை கேளுங்க. இது மருத்துவ ஆலோசனையே கிடையாது, வாழ்வியல் ஆலோசனை. மருத்துவ ஆலோசனை நான் கொடுக்க முடியாது, ஆனால் வாழ்வியல் ஆலோசனை. இதுக்கு எங்கள் அப்பா வந்து ஒரு சித்த வைத்தியர், அவர்கிட்ட நான் அனுபவப்பட்டவன். இருந்தாலும் நான் மருத்துவ ஆலோசனைகள் கொடுப்பதில்லை. உணவு முறைகளில் ஆலோசனை கொடுப்பேன். அது போக வாழ்வியல் சூழல்களை எப்படி அமைச்சுக்கணுன்றத ஆலோசனையை நான் தாராளமாக இலவசமாக என்றைக்குமே தர்றதுக்கு தயார்.